நடந்து முடிந்த நிதிநிலை அறிக்கை, ஒன்றிய அரசாங்கத்தோட நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் படித்த அந்த திருக்குறள் என்பது, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar சொன்ன விளக்க உரை என்பது, உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது என்கின்ற அந்த விளக்க உரை. நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்திலே இதை படித்தார் என்று சொன்னால் ஏதோ தமிழர்களையும் வள்ளுவனையும் போற்றுவதற்காக அல்ல, மோடியை மட்டுமே போற்றுவதற்காக பாராட்டுவதற்காக இது படிக்கப்பட்டது. அந்த நிர்மலா சீதாராமனுக்கு நாம் இன்னொரு திருக்குறளையும் ஞாபகப்படுத்துவோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த குற்றத்திற்கெல்லாம் தலை என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய குறளுக்கு முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது, இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்துண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநிலை கொள்கைக்கு ஈடானது வேறு எதுவுமே இல்லை என்கின்ற விளக்க உரை. கூடுதலாக நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இதையும் சொல்லுவோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தன் தகுதியான் வென்றுவிடல் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, ஆணவம் கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி, தலைமை கழகத்தினுடைய வழிகாட்டுதலின்படி ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காமலும், தமிழ்நாட்டின் பெயரை உச்சரிக்காமலும், தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்களை புறக்கணித்தும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மோடி அரசை கண்டித்து tamilnadu முழுவதும் இது போன்ற கண்டன பொதுக்கூட்டம் நடத்திட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நம்முடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநகர கழகத்துடைய செயலாளர், மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மலைக்கோட்டை பகுதியினுடைய வட்ட செயலாளர்கள் மற்றும் பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அண்ணன் சாவல்பூண்டி சுந்தரேசன் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் சகோதரர் தீக்கனல் கருணா அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் KN Cheran அவர்களே, அண்ணன் சஃபியுல்லா அவர்களே, சகோதரர் செந்தில் அவர்களே, துணை மேயர் சகோதரி திவ்யா அவர்களே, மாவட்ட மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, அண்ணன் செங்குட்டுவன், அண்ணன் மூக்கன், அக்கா லீலா வேலு, குணசேகரன், நூர்கான், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி வெங்கட்ராஜ், தமிழ்ச்செல்வம் உள்ளிட்டோருக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட மாநகர அணிகளுடைய அமைப்பாளர்களே, மாவட்ட மாநகருடைய அணிகளுடைய தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட பிரதிநிதிகளே, வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர்களே, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தோமுசாவுடைய நிர்வாகிகள் மற்றும் மூத்த முன்னோடிகளே, கழகத்தினுடைய பேச்சாளர்களே, மாவட்ட மாநகர தொகுதி அணிகளின் துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்களே, மலைக்கோட்டை பகுதி வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மலைக்கோட்டை பகுதி அணியினுடைய அமைப்பாளர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மருந்துக்கடை அண்ணன் மோகன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற, எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் முத்தமிழர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எதற்காக இந்த கூட்டம் என்பதை இங்கே பேசியவர்களெல்லாம் விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு நிதிநிலை அறிக்கை, ஒரு பட்ஜெட் என்று சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு மாநில பட்ஜெட், மாநில நிதிநிலை அறிக்கை என்று சொன்னால் அது ஏதோ ஒரு மாவட்டம் மட்டும் பயன்பெறுவதற்கான நிதிநிலை அறிக்கையாக அது இருக்காது. ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டமும் பயன்பெறுகின்ற வகையில், உதாரணத்துக்கு நம்முடைய Trichy மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் அது நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பஞ்சப்பூர் பேருந்து நிலையமாக இருந்தாலும், பஞ்சப்பூரில் வரவிருக்கின்ற மினி டைடல் பார்க்காக இருந்தாலும், நவல்பட்டில் ஏற்கனவே இருக்கின்ற டைடல் பார்க் இன்றைக்கு விரிவு செய்யப்பட்டதாக இருந்தாலும், ஒலிம்பிக் அகாடமியாக இருந்தாலும், அல்லது சூரியனிலே வரக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டாக இருந்தாலும், அல்லது இங்கே நாம் நம்முடைய துணை முதலமைச்சர் நாளை திறக்கவிருக்கின்ற நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பறவைகள் அந்த பூங்காவாக இருந்தாலும், அதே போன்று முத்தமிழர் கலைஞருடைய பெயரிலே ஒரு மிகப்பெரிய நூலகம் அமைப்பதாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், இது Trichy மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, அருகே இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டமும் பயன்பெறுகின்ற வகையில் அந்த திட்டத்தை நாம் அறிவிக்க வேண்டும்.
இந்த மாவட்டம் எனக்கு ஓட்டு போட்டுச்சு, இந்த மாவட்டம் எனக்கு ஓட்டு போடல, அதனால ஓட்டு போடாத மாவட்டத்துக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அனைவரும் சமம், அனைவருக்கும் இதை கொண்டு சென்று வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் அவர் இன்றைக்கும் சொல்வது என்ன? நமக்கு வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைத்து மக்களையும் அரவணைக்க வேண்டியது நம்முடைய அரசாங்கத்துடைய கடமை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர், இது எனது அரசாங்கம் அல்ல, இது நமது அரசாங்கம், அதுதான் திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர். ஆக இப்படி ஒரு மாநில நிதிநிலை அறிக்கையை நாம் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒன்றியத்தை ஒரு நிதிநிலை அறிக்கையை இன்னைக்கு தாக்கல் செய்துவிட்டு நம்முடைய மாவட்டத்துல படிச்ச நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் nirmalasitaram அவர்கள் ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் சொல்லிட்டு அதோட தமிழ்நாட்டை விட்டுட்டாங்க. தமிழ்நாடுங்கிற பேரு கூட எந்த இடத்துலையும் வரல. கடந்த நிதிநிலை அறிக்கையில ஆந்திரா ஆந்திரா ஆந்திரானாங்க. இப்ப இந்த நிதிநிலை அறிக்கை முழுக்க முழுக்க பீகார் பீகார் பீகாருங்கிறாங்க இன்னைக்கு. ஆக அவர்கள் செய்தது என்ன? இந்த நிதிநிலை அறிக்கையில் அவர்கள் ஒதுக்கப்பட்ட நிதி எதுக்கு அதிகமாக சென்றிருக்குன்னு சொன்னால் பீகாருக்கு தான். குறிப்பாக எந்த மாநிலத்துல தேர்தல் வருதோ அந்த தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு டெல்லி சார்ந்த பல திட்டங்கள், பீகார்ல இந்த வருஷத்துல தேர்தல் வரப்போகுது, நிதிஷ்குமார் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது, அவரை இழுத்து நம்ம வச்சுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? நிதிநிலை அறிக்கையில பேசுற அந்த 1.5 மணி நேரத்துல கிட்டத்தட்ட 5 சிறப்பு திட்டங்களை எங்க கொண்டு போயிருக்கிறாங்கன்னா பீகாருக்கு கொண்டு போயிருக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா தேர்தல் வரப்போகுது, கூட்டணி நம்ம விட்டு போயிடக்கூடாது என்பதற்காக. ஆக இப்படி தேர்தலை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு எந்தெந்த மாநிலம்லாம் நம்மை வஞ்சித்தது, எந்தெந்த மாநிலம் நமக்கு வாக்களிக்காம நம்மளை ஒதுக்கியது, அதை மனசுல வச்சுட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட tamilnadu புதுச்சேரி சேர்ந்து 40க்கு 40 ஓட ஓட விரட்டி அடிச்சோம் பாத்தீங்களா? அதற்கு இன்னைக்கு நம்மை பழி வாங்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இது போன்ற நிதிநிலை அறிக்கை. இன்னைக்கு நாள் என்ன நாள்? இன்னைக்கு ஈரோடு கிழக்குலோட தேர்தலோட ரிசல்ட் வந்த நாள். மறைந்த சகோதரர் ஈவேரா அவர்கள் வெற்றி பெற்ற பொழுது 2021 வெற்றி பெற்ற போது 10-12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் மறைந்த பிறகு அவருடைய தந்தை அண்ணன் இளங்கோவன் அவர்கள் நின்ற பொழுது நாமெல்லாம் சேர்ந்து பணியாற்றிய அந்த இடைத்தேர்தலில் ஏறத்தாழ 65,000 வாக்குகள் வித்தியாசத்திலே அவரை நாம் வெல்ல வைத்தோம். ஆக அவரும் மறைந்த பிறகு இன்னைக்கு அன்பு சகோதரர் அண்ணன் சந்திரகுமார் அவர்கள் நின்ற பொழுது ஏறத்தாழ 92,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னார், 2026க்கான தேர்தலுக்கான வெற்றி ஈரோடிலிருந்தே அது தொடங்கட்டும் என்று சொன்னாரே. இன்றைக்கு அந்த வெற்றி என்பது மக்களுக்கான வெற்றி. அந்த மக்களுக்கான வெற்றியை மக்களை முழு அன்பையும் பெற்றிருக்கின்ற tamilnadu, நம்முடைய tamilnadu முதலமைச்சர், நீங்க தானே என்ன 40க்கு 40 ஓட ஓட விரட்டினீங்க, உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன் என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியையும் தமிழ்நாட்டையும் இன்றைக்கு வஞ்சிக்கின்ற அளவிற்கு இது ஒன்றிய பட்ஜெட் அல்ல, இது ஓரவஞ்சனை பட்ஜெட் என்று இன்னைக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இன்னைக்கு ஒதுக்கக்கூடிய அளவிற்கு இந்த பட்ஜெட்டை இன்னைக்கு அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஆக தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு, வருகின்ற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு, ஏற்கனவே முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு நம்மை வஞ்சிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த நிதிநிலையை அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். பேசுறது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாம் நாடாளுமன்றத்திலே நம்முடைய உரிமைக்காக பேசும் பொழுதெல்லாம் நானும் இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவள் தான், நானும் தமிழச்சி தான் வீராவேசம் பேசுறீங்களே, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தமிழ்நாட்டுக்கான ஒரு நிதியை நீங்க ஒதுக்கியிருந்தால் அதை நாங்கள் ஒற்றுக்கொள்ளலாம். அது எதையும் செய்யாமல் உரையாற்றியவர்களாம் சொன்னது போலதான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டினுடைய ஜிடிபி என்று சொல்லக்கூடிய அந்த உற்பத்திக்கான அந்த பங்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய மாநிலம் தெரியுமா நம்முடைய tamilnadu தான். 9% நம்ம அதிகமாக இன்னைக்கு நாம் அந்த பங்கை நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா இது செய்யறோம். கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டிலிருந்து இந்த 10 வருஷத்துல வருமான வரியாக, நேரடி வரியாக இதுவரைக்கும் நாம கொடுத்த பணம் மட்டும் எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள் தந்த பணம் மட்டும் எவ்வளவு தெரியுமா? 6,23,000 கோடி நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம 6,23,000 கோடியை கொடுத்துட்டு இன்னைக்கு நமக்கான பங்களிப்பு நீங்க என்ன தருவீங்க நாங்க பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா ஒரு மாநிலத்திற்கான வரி என்று அவங்க எவ்வளவு கலெக்ட் பண்ண 14 லட்சம் கோடி கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த 14 லட்சம் கோடியை அவங்க வசூல் செய்தது பிறகு அந்தந்த மாநிலத்துக்கு அதை பிரிச்சு தரணும். எந்த மாநிலம் அதிகமாக நிதியை தந்திருக்கு அதுக்கு தகுந்த அந்த ரேஷியோக்கு தகுந்த அவங்க தரணும். ஆனால் இன்றைக்கு எப்படி அதை ஒதுக்கீடு செய்யப்படுது? கடந்த மாதம், கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நீங்க பார்த்திருக்கலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாடுக்கு நம்ம 6,23,000 கோடி கொடுத்தோம்னா நமக்கு 58,000 கோடி தரேன் என்று சொல்லி ஒதுக்குறாங்க. ஆனா நம்மை விட மிகவும் மிக குறைவாக தந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்காங்க? அந்த ஒரே ஒரு மாநிலத்துக்கு மட்டும் 2,55,000 கோடியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். என்ன கொடுமை என்று சொன்னால், tamilnadu, ஆந்திரம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா நமக்கு எல்லாம் சேர்த்து தென்னிந்தியான்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்த்தே பாத்தீங்கன்னா கூட்டி பார்த்தோம்னா 2,24,000 கோடி தான் வருகிறது. ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரே ஒரு மாநிலத்துக்கு மட்டும் 2,55,000 கோடியை இன்றைக்கு அவர்கள் ஒதுக்குகிறார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன சொல்ல வராங்க? எங்களுக்கு நீங்களாம் தேவையில்லை, எங்களுக்கு வடநாடே போதும் என்று நம்மை ஒதுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த நிதிநிலை இதை அவர்கள் செய்திருக்காங்க. சரி, இது மட்டும்தானா? ஜிஎஸ்டி இழப்பீடு நம்ம கேட்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஜிஎஸ்டி இழப்பீடு நம்ம தொகையை நமக்கு வழங்க வேண்டியது மட்டும் 20,000 கோடி. இன்றைக்கு வரைக்கும் அந்த 20,000 கோடி ஒவ்வொரு வருஷத்துக்கு நம்ம ஒரு இழப்பு தான் அது. அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை மனுக்களாக இன்னைக்கு வழங்குறாருன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தர்றதில்லை.
மோடி வீடு கட்டுற திட்டங்கிற பேர்ல பணம் ஒதுக்குறாங்க. அவங்க ஒதுக்குற பணத்தை தாண்டி கூட 10 லட்சம் 11 லட்சம் போட்டாதான் ஒரு வீடே கட்ட முடியும். அதை உயர்த்தி தாருங்கள் என்று சொன்ன பொழுது இன்னைக்கு அது சம்பந்தமான எந்த ஒரு பேச்சும் இல்லை, எந்த ஒரு அறிக்கையும் அதில் இல்லை. சரி, இதுதான் எப்படின்னா ஏற்கனவே அறிவிச்ச எய்ம்ஸ் திட்டத்துக்கு என்ன நிலைமை? 10 வருஷமா இன்னமும் அந்த திட்டத்துக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை பத்தியே இந்த பட்ஜெட்ல சொல்லல. இப்போ நம்முடைய இளைஞரணி செயலாளர் என்ன பண்ணுவார்? துணை முதலமைச்சர் ஒரு கல்லை ரெடி பண்ணிடுவார். இப்ப கல்லை ரெடி பண்ணாருன்னா அவர் எங்க அதை எடுத்துட்டு போகணும், எங்க அடிக்கணும்னு அவருக்கு தெரியும் அது. ஆக இது மட்டும்தானா? ஒரு இயற்கை பேரிடர் நடந்துச்சே, தென் மாவட்டங்கள்ல நடந்துச்சே, அது இங்கே நடந்த பெஞ்சலாக இருந்தாலும் சரி அல்லது அங்கே மிக்ஜாமாக இருந்தாலும் சரி, இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் வரும்பொழுது ஏறத்தாழ 45,000 கோடி நம்ம கேட்கிறோம். 3 பேரிடர் தொடர்ந்து எங்களை அடி அடி அடின்னு அடிச்சிருக்கு. 45,000 கோடி எங்களுக்கு தேவைன்னு சொல்றோம். வெறும் 276 கோடியை மட்டும் அவங்க கொடுத்துட்டு இதான் அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சரி, இது மட்டும் தானா? 100 நாள் வேலை திட்டம். ஏங்க, 100 நாள் வேலை திட்டத்துக்கு எப்படியாச்சும் அதை 400 ரூபாயா மாத்திடுங்க, அதை கொஞ்சம் உயர்த்திடுங்க. அந்த வேலை என்பது ஒரு 150 நாட்களாக தயவு செஞ்சு கொடுங்க, எங்க பெண்கள் எல்லாம் பயன்பெறட்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்க கோரிக்கை வச்சாங்க. இன்றைக்கும் அதற்காக ஒதுக்க கூட இல்லை. ஆனா இன்னும் கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு பல மாசமாக 100 நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தையே ஒதுக்காம வச்சிருக்கிறாங்க. ஆக இப்படி தொடர்ந்து நம்மை வஞ்சிக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளவு நிதி நெருக்கடியிலும் tamilnadu முதலமைச்சர் சமீபத்தில் ஒரு அறிக்கை நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க எல்லாருமே, கிட்டத்தட்ட 48.95 கோடி ரூபாய் மதிப்பீட்டான கல்வி கடனை ரத்து செய்திருக்கிறார். யாருக்கு என்று சொன்னா ஆதி திராவிடர் பிள்ளைகளுக்கும் பழங்குடி பிள்ளைகளுக்கும் நீங்க ஒதுக்கிட்டு நம்ம ரத்தையே செஞ்சுட்டு போயிட்டோம். இன்னைக்கு நாம ஆதி திராவிடர்களையும் பழங்குடி மக்களையும் நாம பார்க்கணும். அவன் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அம்பானியும் அதானியும் தான். அம்பானிக்கும் அதானிக்கும் எவ்வளவு தெரியுமா கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க? உட்கார்ந்து ஒரே இடத்துல இருந்து 25 லட்சம் கோடி அவர்களுடைய கடனை ரத்து செய்திருக்கின்ற இந்த ஒன்றிய அரசு. நாம் ஆதி திராவிட மக்களை பார்க்கிறோம், அவங்க அம்பானியும் அதானியும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், ஆக நாம் என்ன பாவம் செஞ்சிட்டோம்? நம்ம இன்னைக்கு திராவிட மாடல் அரசு என்பது பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஆயோக்கா நாம தான் நம்பர் 1, பொருளாதார ரீதியாக குறியீடா tamilnadu தான் நம்பர் 1, இப்படி எல்லாத்துலயும் நம்பர் 1 நம்பர் 1 என்று வரும் பொழுது நம்முடைய tamilnadu என்கின்ற பெயர் அந்த நிதிநிலை அறிக்கையில இல்லாத அளவுக்கு அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால், அப்படி ஓரவஞ்சனையோடு ஒரு பட்ஜெட்டை தாக்கக்கூடிய அவர்களுக்கான ஒரு கண்டனத்தை தெரிவிக்கின்ற ஒரு கூட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் முழுவதும் tamilnadu முழுவதும் நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நாம் இனி வருகின்ற தேர்தலில் நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட கருத்துக்களை கையில் எடுக்க வேண்டும். மற்றவங்க மாதிரி இல்லாத பொருளாதான் பேசணும் அவசியம் இல்லை. என்ன நடக்குதுன்னு நாட்டு மக்களுக்கு எடுத்து சொன்னாலே போதும். ஆனாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு ஒருத்தர் இந்த பட்ஜெட்டை வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட்டுன்னு பாராட்டி இருக்கார். யார் தெரியுமா? அவர் யாருன்னு தெரியுமா? பீகாரை சார்ந்த ரவி, பீகார் ரவி.
பீகார் ரவி என்ன சொல்றாரு, ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்கதுன்னு சொல்லி, ஏன் பீகாருக்கு நிறைய நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. எந்த தமிழ்நாடுங்கிற பெயர் நம்முடைய நிதி அறிக்கையில படிக்கிறதுக்கே அவர் மறுத்தாரோ, எந்த தமிழ்நாட்டை தமிழகம் என்று மாற்றி காட்ட வேண்டும் என்று சொன்னாரோ, அந்த ஆளுநர் ரவி சொல்றாரு வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் இந்த பட்ஜெட் என்று சொல்றார். தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதியை கூட ஒதுக்காத இந்த பட்ஜெட்டை வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஏஜென்ட்டை இங்க அமைச்சு வச்சிருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன் நான். ஆக இனி வருங்காலத்தில் ஒன்றிய அரசுக்கு பாடம் சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் மீண்டும் தமிழ்நாட்டில் நாம் உருவாக்க வேண்டும். ஈரோட்டில் இன்னைக்கு நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்லும் போது அது பெரியாருக்கு காணிக்கையாக்கக்கூடிய வெற்றியாக இதை நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டும். பெரியாருடைய வெற்றி என்பது நம்முடைய பெருந்தலைவர் முத்தமிழ் வெற்றி, தலைவர் கலைஞருடைய வழியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வெற்றி. இவ்வளவு நிதி நெருக்கடிகளும் அவர் கொண்டு வருகின்ற திட்டத்துல பார்த்தீங்களா, மக்களை தேடி மருத்துவங்கிற திட்டத்துல ஏறத்தாழ 2 கோடி பேர் இன்னைக்கு பயன்பட்டிருக்கிறாங்க. இன்னுயிர் காப்போம் 48, நம்மை காக்க 48 என்கின்ற திட்டத்தின் மூலமாக 3 லட்சம் பேர் உயிரை இன்னைக்கு நம்ம காப்பாத்திருக்கோம் நாம. இது மட்டும் தானா, காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் 20,73,000 பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போறாங்களே பள்ளிக்கூடத்துக்கு, அதை செய்து காட்டிருக்கணும் நாம். இது ஒவ்வொரு திட்டத்துக்கும் 500 கோடி ரூபாய் 600 கோடி ரூபாய் இன்னைக்கு செலவாகுது என்று சொன்னால் இந்த நிதி நெருக்கடியும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்கிற திட்டத்தை பாருங்கள். ஒரு மாதத்திற்கு 57 லட்சம் மகளிர் இன்றைக்கு கட்டணமில்லா பேருந்துல பயணம் செய்யறாங்க. குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தரும் 888 ரூபாய் மிச்சப்படுத்தக்கூடிய திட்டத்தை இன்னைக்கு நாம செஞ்சுட்டு இருக்கோம் நாம. இது மட்டும் தானா, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் தருவது, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் 1000 ரூபாய் தருவது என்று இன்றைக்கு அந்த பிள்ளைகள்லாம் கல்லூரியில் படிக்க வேண்டும். 1,16,00,000 மகளிருக்கு இன்னைக்கு kalaignar உரிமை தொகையை நாம் மாதம் மாதம் வழங்குகிற திட்டம். நினைச்சு பாருங்க, இது எல்லா திட்டத்துக்கும் நிதி தேவைப்படும். நமக்கு ஒன்றிய அரசு நம்மை கைவிட்டாலும் tamilnadu முதலமைச்சர் சொல்லுகிறார், அவன் கைவிட்டாலும் கவலைப்படாதீங்க, என்ன கைவிடாம பாத்துக்கிட்டீங்களா உங்களை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய tamilnadu முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அதை மனதில் வைப்போம். tamilnadu முதலமைச்சர் நமக்கு என்ன கட்டளையிடுகிறாரோ, 2026 யார் யாரு நேரடியாக எதுக்கு வந்தாலும் சரி, இல்ல மறைமுகமா பி டீம் சி டீம்னு எவன் வந்தாலும் சரி, அது எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, இது இந்த தடையெல்லாம் உடைக்கக்கூடிய இந்த படை கலைஞருடைய படை, நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய படை, நம்மை வருங்காலத்தில் வழிநடத்தக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் udhayanithistalin படை என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக 2026 அமையட்டும். ஈரோடு வெற்றி என்பது 2026 ஏன் இன்னும் அடுத்த 5 ஆண்டு அல்ல, அடுத்த 15 ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கும். அப்பொழுதெல்லாம் நம்ம ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து இந்த பாடத்தை நாம் புகட்டுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், இந்த சிறந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.